Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்வி கவி பேசுகிறேன். பாருங்கள், இன்றைக்கி பீட்ஸ் ஆர்டர், நெல்லிக்காய் பீட்ஸு ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. ஒரு 2 பேர் ஆர்டர் கேட்டிருக்காங்க. என்னென்ன கலர்ஸ் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறதுனால 3 கிலோ கேட்டிருக்காங்க ஒரு சிஸ்டர் ஆஃபரில். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து பாருங்கள், 1 கிலோ ஒருத்தரும் 300 கிராம் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் குவான்டிட்டி வாங்கிக்கலாம். நாங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் கொடுப்போம். 10 20 கிலோ வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஒரு 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரி வேணும்னா கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு அதனால் குரியர் சார்ஜ் தான் வேஸ்ட் ஆகும். அதனால் நீங்கள் மினிமம் ஒரு 1 kg வாங்கினா அந்த 1 kgக்கு உண்டான குரியர் சார்ஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் வாங்கிக்க சொல்கிறது. உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா 8489753986 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இவங்க வந்து 3 கிலோவில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. 3 கிலோவில் வந்து ஒயிட் வந்து ஒரு ½ kg கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நிறைய வந்து நமக்கு ஒயிட் அதிகம் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால ஒயிட்டில் ஒரு ½ kg வாங்கிக்கிட்டாங்க. ஒயிட் ½ kg வாங்கியிருக்காங்க. மீதி எல்லாமே கலர், ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு 1/4 கிலோ வாங்கியிருக்கிறாங்க. எத்தனை கலர்ஸ்க்கு வாங்கியிருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம பார்த்தோம்னா இப்போ நம்ம இதில் மட்டுமே அவங்க 3 கிலோவில் வாங்கியிருக்காங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11. பாருங்கள், இப்போ இதில் 11 கலர் இருக்குது. 11 கலர் இருக்குதுங்களா? இது இல்லாமல் இன்னும் கலர் இருக்குது. பட் அவங்க செலக்ட் பண்ண கலர் மட்டும்தான் நாம் இதில் அவங்களுக்கு பேக் பண்ணி வச்சுருக்கோம். என்னென்ன கலர்ஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு நீங்கள் நேரில் பார்த்தீங்கனாலும் இதே போலவே இருக்கும். இதெல்லாம் நல்லா கூடைகளுக்கு போட்டோம் அப்படின்னா நல்லா இடுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே பாருங்கள், ரொம்பவே வந்து கண்ணாடி மாதிரி குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லாயிருக்கும். அடுத்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு டார்க் க்ரீன். ஒவ்வொரு கலருமே வந்து டார்க் கலர்லேயே நமக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கண்ணாடி மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு பீட்ஸுங்க எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடியது. எல்லோ, இது வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கக்கூடிய எல்லோ. எல்லா கலருமே வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. நீங்கள் எந்த கலர் காம்பினேஷனுக்கு நீங்கள் கூடைகளில் போட்டிங்கனாலும் எந்த ஒயருக்கு போட்டிங்கனாலும் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இது நல்ல ஒரு டார்க்கு பிங்க்கு. டார்க்கு பிங்க். இது எல்லாமே 1/4 கிலோ பேக்கெட்டு. நிறைய பேர் வந்து மெசேஜில் கேட்குறீங்க காட்டுறது எந்த வெயிட்டு பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. நான் மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவேன். இது 1/4 கிலோ பாருங்கள், அரை கிலோ பேக்கெட்டுனா இது அரை கிலோ பேக்கெட்டு. இது வந்து 100 கிராம்ஸ் பேக்கெட்டு. இது வந்து 200 கிராம்ஸ் பேக்கெட்டு. பாருங்கள், இது 200. ஒரு 5 கலர் 200ங்கும் போது இது 1 கிலோ ஒரு சிஸ்டர் வாங்கியிருக்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம ஆஃபரில் வந்து ஒரு 3 கிலோ வாங்கினீங்கன்னா மட்டும்தான் ஆஃபர் ரேட்டில் நம்ம கொடுக்க முடியும். நீங்கள் 1 கிலோ வாங்கினீங்கன்னா நமக்கு ஆஃபர் ரேட்டு வராது. ஆனாலும் ஒரு சிலர் வந்து போட்டு பார்க்குறோம், இல்லை எங்களுக்கு அந்தளவுக்கு மூவ் ஆகுதான்னு தெரியல அப்படிங்கிறதுனால வாங்கிக்கிறாங்க. ஸோ உங்களோட விருப்பம் தான், எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து பாருங்கள், நல்லா பிரைட்டாக இருக்கக்கூடிய ரெட்டு. இது ஒரு 1/4 கிலோ. ப்ளூ, இது ப்ளூலேயே பாருங்கள், இந்த ப்ளூ ஒரு மாதிரி இருக்கும். இது நல்ல ஒரு அழகான இங்க் ப்ளூ. ரெண்டு ப்ளூவுமே பாருங்கள், ரெண்டுமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு ப்ளூ. எல்லா டைமுமே எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்காது. சம்டைம்ஸ் வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நம்மக்கிட்ட கிடைக்கும், அதாவது ஆர்டர் வரதுலேயே. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு போடும்போதே கலர்ஸ் வந்து ரொம்ப கரெக்டாக போடாதீங்க. இப்போ உங்களுக்கு தேவை அப்படின்னா மினிமம் ஒரு 1/4 கிலோவாவது வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கூடைக்கு போக நீங்கள் வேறு கூடைக்கு போடும்போது போட்டுக்கலாம். நமக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மீதியானா கூட நம்ம அதை சேர்த்து மல்டி கலர் கூடை கூட போட்டுக்கலாம். ரொம்ப பத்தாமல் போடாதீங்க, இதுக்காக நீங்கள் மறுபடியும் வாங்குற மாதிரி வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது நல்லா ஒரு அழகாக இருக்கக்கூடிய லைட் பிங்க்கு. லைட் பிங்க்லேயே லைட் பிங்க்கே ரெண்டு லைட் பிங்க் வருதுங்க. இது ரொம்பவே லைட்டாக மைல்டாக இருக்கக்கூடிய பிங்க்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு பீச் கலர் மாதிரி இருக்கும் இந்த பிங்க்கு. அடுத்து வந்து இது வந்து ஒரு பர்பிள் கலரு. இதுவுமே ரொம்ப ஒரு லைட் ஷேடில் வரக்கூடிய பர்பிள். இதை விட டார்க் ஷேடும் இருக்குது. இதுவுமே சூப்பராக இருக்குது. க்ரீன், இந்த க்ரீன் பாருங்கள், இது நல்லா ஒரு டார்க் க்ரீனு, இது ஒரு க்ரீனு. ஸோ இந்த சிஸ்டர் செலக்ட் பண்ணியிருக்க கலர் தான் நாம் இது எல்லாமே இப்போ வந்து பேக் பண்ணியாச்சு. அடுத்து இன்னொருத்தவங்க ஆர்டர் கொடுக்குறது வந்து 5 கலர் கொடுத்துருக்குறாங்க 200 கிராம்ஸில். எல்லாமே டார்க் கலர் வேணும்னு சொல்லி பாருங்கள். ரெட்டு ஒரு 200 கிராம். இது எல்லாமே 200 கிராம் பேக்கெட்டு. நல்ல ஒரு பிரைட் ரோஸு, டார்க்கான rose, dark green, white, dark blue. அடுத்து இன்னொரு சிஸ்டர் ஒயர் ஒரு 10 ரோலும் ஒரு 300 கிராம் மணி மட்டும் கேட்டிருக்காங்க. 3 கலரில் 100 100 கிராம்ஸ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு மணி மட்டும் நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். இதோட நம்ம ஒயரை சேர்த்து நாம் அனுப்பிடுவோம். பாருங்கள், ஒயிட்டு 100 கிராம். இதுதான் 100 கிராம் பேக்கெட். 100 கிராம் பேக்கெட்டு. இதில் வந்து ஒரு 190லேருந்து 200 மணி பக்கமாக நமக்கு கிடைக்கும். டார்க் க்ரீனு, அடுத்து டார்க்கு பிங்க்கு. இது எல்லாமே இன்றைக்கி பேக் பண்ணி நாங்கள் கொரியர் அனுப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கும் இது போல் தேவை அப்படின்னா ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். Thank you friends.